ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வீடியோ தான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ என்ன ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி வீடியோ ஷேர் பண்ணி. ஸோ உங்களுக்கே தெரியும், நான் எப்போவுமே ஒரு வீடியோ கொடுக்குறேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கணும், நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்றைக்கி அப்படிதாங்க இந்த வீடியோ ஆக்சுவலாக ரொம்ப நாளைக்கு முன்னாடியே கொடுத்துருக்கணும். ஸோ ரொம்ப டிலே ஆகிடுச்சு. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான சூப்பரான வீடியோ தான் உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம 4 இயர்ஸ் தான் நம்மளோட ஓன் ப்ராடக்டான சோப் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ அது வந்து skin whitening soap. அதில் வந்து சில இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டு உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட் தர மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ நம்மக்கிட்ட வந்து 20,000 ப்ளஸ் கஸ்டமர்ஸ் இருக்காங்க. வந்து 2,000 ப்ளஸ் பாசிட்டிவ் ரிவ்யூஸ் இருக்குது. ஸோ அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம வந்துட்டு ஒரு சூப்பரான ப்ராடக்ட் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். அண்ட் அதை பற்றி தாங்க இந்த வீடியோவும் இருக்க போகுது. ஸோ இன்ன வரைக்கும் ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்டுட்டு இருக்க ஒரே கொஸ்டின், எங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட் தர மாதிரி ஒரு ப்ராடக்ட் வந்து சொல்லுங்கள், ஸோ அதுவும் night cream சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஸோ இத்தனை நாள் வந்து நான் இந்த ப்ராடக்ட் வந்து கொண்டு வரதுக்கு முன்னாடி நிறைய வந்து ரிசர்ச் பண்ணி உங்களுக்காக பார்த்து பார்த்து எந்த ஒரு சைட் எஃபெக்ட்ஸும் இருக்கக்கூடாது அண்ட் ரிசல்ட்டும் வந்து கிடைக்கணும், விட்டாலும் கருப்பாகக்கூடாது அப்படின்னு நிறைய நாள் வந்து யோசித்து ஒரு சூப்பரான க்ரீம் வந்து நான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கேன். உங்கள் ஸ்கின்ல டார்க்னஸ் அதிகமாக இருக்கா, பிக்மெண்டேஷன் இருக்கா, அங்கங்கே பிளாக் பேச்சஸ் இருக்கா, அன்ஈவன் ஸ்கின் டோன் இருக்கா, நெக் ஒரு கலர் ஃபேஸ் ஒரு கலர் இருக்கா, அண்டர் ஐ டார்க் சர்க்கிள்ஸ் இருக்கா, பிளாக் ஸ்பாட்ஸ் இருக்கா, ஃப்ரெக்கிள்ஸ் இருக்கா, வாய் ஓரத்தில் டார்க் பிக்மெண்டேஷன் இருக்கா, ஓப்பன் போர்ஸ் இருக்கா, வெயில போய் டேன் ஆகிட்டீங்களா? ஸோ இந்த இத்தனை பிரச்சனைக்கும் ஒரு சூப்பரான சொல்யூஷன் தாங்க இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த க்ரீம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அதுதாங்க நம்மளுடைய ப்ராடக்டான ஃப்ரம் வினோஸ் டைரியோட ப்ராடக்டான glutathione cream. ஸோ உங்களுக்கு வீடியோவில் எந்த அளவுக்கு தெரியுது அப்படின்னு தெரியல, நான் உங்களுக்கு வந்து தனியாக வீடியோ வந்து அட்டாச் பண்ணுறேன். ஸோ இந்த குளூட்டோத்தியான் க்ரீமோட பெனிஃபிட்ஸ் பற்றி சொல்லணும் அப்படின்னா சொல்லிகிட்டே போகலாங்க. உங்களுக்கு வந்து ஸ்கின்ல எந்த மாதிரியான ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை நல்லாவே சரி செஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் ஸ்கின்னை வந்து நல்லா க்ளோ ஆக்கி கொடுக்குங்க. க்ளோ ஆக்குறது மட்டும் இல்லாமல் நல்ல கலர் கொடுக்கும். ஸோ அதுக்காக தான் நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட க்ரீம் வந்து கேட்குறீங்கன்னு தெரியுது. ஸோ உங்களுக்கு வந்துட்டு உங்கள் ஸ்கின் டோன் வந்து கலர் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த glutathione cream வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணலாம். நிறைய பேர்த்துக்கு ஒரு முக்கியமான டவுட் வரும், இதனால சைடு எஃபெக்ட்ஸ் வருமா அப்படின்னு. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சைடு எஃபெக்ட்ஸ் வராது. ஓகே, இப்போ உங்களோட கொஸ்டின் என்னவா இருக்கும் அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியுது. எத்தனை நாளில் ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ உங்களுக்கு 7 to 10 டேஸில் வந்து உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் வந்து கொடுக்குங்க. இதில் வந்துட்டு நாங்கள் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் சேர்த்திருக்கோம் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்க அப்படின்னா, இது glutathione cream அப்படிங்கிறதுனால 1% குளூட்டத்தியான் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி 1% கோஜிக் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ எந்த அளவில் சேர்த்தணுமோ அந்த அளவில் தாங்க சேர்த்திருக்கோம். ஸோ உங்கள் ஸ்கின்னுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸ், டேமேஜ் எதுவுமே வராது. ரொம்பவே வந்து உங்களுக்கு ஒரு herbalcream போடுற எஃபெக்ட்லேயே வந்து இருக்கும். நல்ல ஒரு க்ளோனஸ் வந்து கிடைக்கும். அண்ட் இதில் வந்து நியாசினமைட் ஆட் பண்ணியிருக்கோம், அவகேடோ ஆயில் ஆட் பண்ணியிருக்கோம், ஆலிவ் ஆயில் ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் ஷியா பட்டர்லேயே முழுக்க முழுக்க பட்டர்லேயே செஞ்சதுனால உங்களுக்கு ஸ்கின் வந்து சுத்தமாக ட்ரை ஆகவே ஆகாதுங்க. ஸோ இந்த கோஜிக் ஆசிட், இந்த குளூட்டத்தியான் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எதுலேருந்து எடுக்கணும்னா ஒரு பிளான்ட்லேருந்து டெரைவ் பண்ணுறது தான். ஸோ அதனால உங்களுக்கு இது வந்து ஒரு கெமிக்கல் சைடு எஃபெக்ட்ஸ் வரும், ஸ்கின் இச்சிங், ரெட்னஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே வராதுங்க.
ப்ரெக்னென்ட் லேடிஸ் யூஸ் பண்ணலாமான்னு கேட்பீங்க இல்லையா? ஸோ தாராளமாக வந்து யூஸ் பண்ணலாங்க. இதில் வந்து ஹைட்ரோகுனான், ஸ்டீராய்டு, பேரபென்ஸ் இந்த மாதிரி எந்த ஒரு கெமிக்கல்ஸுமே இருக்காதுங்க. 7 to 10 days ரிசல்ட்னு சொல்லியிருக்கேன். போட்ட உடனே உங்களுக்கு ரிசல்ட் வரும் அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஏதாவது வந்து ஒரு கெமிக்கல் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது இப்போ வந்து நல்லாயிருக்கும், ஆனால் ஃப்யூச்சரில் வந்து உங்கள் ஸ்கின்னையே வந்து டேமேஜ் பண்ணிடும். ஸோ அதுக்காக தாங்க நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் என்ன நம்பி வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கான ப்ராடக்டாக இருக்கணும், உங்களுக்கு ஒரு சேஃபான ப்ராடக்டாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஸோ இவ்வளோ நாள் டைம் எடுத்து ஒரு சூப்பரான க்ரீம் வந்து கொண்டு வந்திருக்கோம். அண்ட் இதில் வந்து எசென்ஷியல் ஆயில் ஆட் பண்ணியிருக்கோம், விட்டமின் இ ஆயில் ஆட் பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு ஸ்கின் வந்து க்ளோனஸ் கொடுக்கும். அண்ட் நான் கூட அதாங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு அந்த க்ளோனஸ் வந்து தெரியும். ஸோ இது நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா மேக்கப்பே போட தேவையில்லைங்க. ஸ்கின் க்ளோ ஆகிடும், மாய்ஸ்சராக வச்சிருக்கும். அண்ட் வந்து சூப்பர் டேனாக ரிமூவ் பண்ணி கொடுக்கும். அண்ட் கலர் ஆகணும் அப்படின்னாலும் இது வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான சாய்ஸ்ன்னு சொல்லுவேன். ஸோ இந்த க்ரீமை வந்து நீங்கள் எப்படி ஆர்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னா கீழே வந்து WhatsApp நம்பர் கொடுக்குறேன். ஸோ அங்கே வந்துட்டு நீங்கள் வந்து அதில் மெசேஜ் போட்டிங்க அப்படின்னா நாங்கள் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். அண்ட் இது கூட ஒரு சில ப்ராடக்ட்ஸ் நம்ம வந்து சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், goat milk soap and herbal hair ஆயிலும் சேல் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம வந்து நேச்சுரலான லிப் பாமும் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் மோஸ்ட்டாக இப்போ வந்து ஒரு நியூ ப்ராடக்ட் வந்து நீங்கள் எல்லோரும் கேட்ட மாதிரி ரைஸ் ஷாம்பு வந்து சேலுக்கு கொண்டு வர போகிறோம் இன்னும் ஃபியூ டேஸில். இந்த க்ரீம் வந்து இப்போ எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஸோ நான் எப்படின்னு சொல்லிடுறேங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் தூங்க போகிறீங்க அப்படின்னா ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி ஜென்டிலான மைல்டான சோப் வந்து நீங்கள் ஒரு ஆர்கானிக் சோப்பாக போகிறது ரொம்பவே பெஸ்ட்டு நான் சொல்லுவேன். ஸோ நம்மக்கிட்டேயே வந்து சோப்பு இருக்குது, நீங்கள் அந்த சோப்பையும் வாங்கிக்கலாம். இல்லை உங்ககிட்ட வந்து எந்த ஒரு ஆர்கானிக் சோப்பு இல்லை மைல்டான ஜென்டில் கிளென்சர் சோப்பு இருந்ததுன்னா தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு சோப் போட்டு வாஷ் பண்ணி நீங்கள் ஃபேஸை வந்து நல்லா பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப அப்படி தொடச்சி எடுக்க வேணாம், பேக் பண்ணி நல்லா ட்ரை பண்ணிக்கோங்க. ஒரு சொட்டு ஈரம் கூட இருக்கக்கூடாது இந்த க்ரீம் நீங்கள் அப்ளை பண்ணும்போது. இப்போ இந்த க்ரீம் இந்த மாதிரி க்ரீமை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் சேஃப்டி பர்பஸ்க்காக உங்களுக்கு நல்ல ஒரு லிட்டும் வந்துடும். ஸோ உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்மளோட க்ரீம் வந்து இருக்கும். இது வந்து நீங்கள் கை போட்டே எடுக்கலாம், ஸ்பாயில் ஆகாது. இந்த க்ரீம் வந்து நீங்கள் 6 மந்த்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டைம் நீங்கள் க்ரீம் வாங்கினா 2 மந்த்ஸ் வரைக்கும் வருங்க. 50 கிராம் க்ரீமு. ஸோ இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் கீழே கொடுக்குறேன். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து அஃபோர்டபுள் தான். ஸோ இப்போ இதுலேயே நான் வந்துட்டு உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் வந்து போட்டிருக்கேன். Enhancing deep nourishing and moisturising, reducing pigmentation and dark spots, improving skin glow and brightening. So இந்த மாதிரி இதில் வந்து நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அண்ட் இன்க்ரீடியன்ஸ் வந்து இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ நான் எப்போவுமே சொல்கிறது என்னென்னா, நீங்கள் இன்க்ரீடியன்ஸ் பார்க்காம எந்த ஒரு பொருளும் வாங்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ இதில் வந்துட்டு நீங்கள் நம்பி இந்த இன்க்ரீடியன்ஸ் தாங்க போட்டிருக்கோம். இதை தவிர வேறு எந்த இன்க்ரீடியன்ஸும் ஆட் பண்ணல. ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணலாம். க்ரீம் வந்து ரொம்பவே திக்காக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி திக்னஸோடு இருக்குங்க. ஏன்னா night cream அப்படிங்கும்போது நம்ம நிறைய எடுத்து அப்ளை பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு நல்லா திக்காக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு சீக்கிரமாக வந்து வித்தின் வீக்கில் ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இப்போ இதை எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். சும்மா ஜஸ்ட் லைக் that அப்படின்னு சொல்லிலாம் நம்ம வீடியோ போடலைங்க. ரொம்பவே வந்துட்டு பார்த்து பார்த்து உங்களுக்காக ரெடி பண்ணி தான் நம்ம இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ ஏன்னா க்ரீம் அப்படிங்கும்போது எப்படியெல்லாம் உங்களுக்கு வந்துட்டு ரிசல்ட் கொடுக்கணும், சைட் எஃபெக்ட்ஸ் வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்து பார்த்து ரெடி பண்ணியிருக்க ஒரு வீடியோ தான். அண்ட் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு போட்டிங்களா அப்படின்னு கேட்பீங்க. ஸோ நானும் என்னோடய ஹஸ்பண்ட் எங்கள் வீட்டில் நாங்கள் எல்லாம் போட்டுட்டு எங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தாங்க உங்களுக்கு நான் வந்து ஷேரே பண்ணியிருக்கேன். ஸோ கிட்டத்தட்ட நான் வந்து 1 மந்த் வரைக்கும் நான் ட்ரையல் பண்ணி அதை என் ஃபேஸில் நான் வந்து போட்டு எனக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கிடச்சதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன்.
ஓகேங்க, இப்போ ஃபைனலாக உங்கள் எல்லாத்தோட டவுட் என்ன இருக்குதுன்னு எனக்கு தெரியுது. இதை விட்டுட்டா நம்ம வந்து திருப்பியும் பழைய கலருக்கு வந்துருவோமா, டார்க் ஆகிடுமா நம்ம ஸ்கின்னு, ரொம்ப ரொம்ப பிக்மெண்ட் ஆகிடுமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க.
இந்த க்ரீமை நீங்கள் அப்ளை பண்ணி நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு ரிசல்ட் வந்துச்சுன்னா நீங்கள் இமீடியட்டாக ஸ்டாப் பண்ணக்கூடாது. Weekly twice, weekly thrice, weekly once, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த மாதிரி தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் பண்ணணும். அதுக்கப்புறம் அப்படியே ஸ்டேபிள் பண்ணுறதுக்கு உங்களோட இன்டேக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நீங்கள் பிரைட் அந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா இந்த க்ரீமை போட்டுட்டு அதே டைமில் நீங்கள் இன்டேக்காக beetroot, carrot juice, papaya juice, vitamin C இதெல்லாம் எடுக்கும்போது உங்களுக்கு நல்லா ஸ்கின் வந்து செம்ம க்ளோ பிரைட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்துடலாம்.
ஃப்ரெஷ் க்ரீமுங்க, இதை யூஸ் பண்ண வேணாம். ஸோ ஆல்ரெடி நான் யூஸ் பண்ணிட்டு இருக்க க்ரீம் வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இதுதான் நம்ம வந்து ஆல்ரெடி யூஸ் பண்ணிகிட்டு இருக்க க்ரீமு. ஸோ உங்களுக்கு தெரியுதா? கிட்டத்தட்ட கம்மியாக தாங்க இருக்குது, நிறைய எடுத்து யூஸ் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், ஸ்கின்னுக்குள்ளே நல்லா இந்த மாதிரி போகிற அளவுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கணும். எப்படி அப்ளை பண்ணிக்கிறேன் பார்த்தீங்களா? அதே மாதிரி இந்த பக்கமும் எடுத்து ஸோ இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் வந்து ஈவனாக அப்ளை பண்ணுங்கள். இப்போ நான் இந்த ரெண்டு பக்கம் அப்ளை பண்ணியிருக்கேன், மேலேயும் கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கிறேன். நோஸ்க்கு வந்து அப்ளை பண்ணல, ஸோ அங்கேயும் நான் கொஞ்சம் எடுத்து உங்களுக்கு நல்லா ரிசல்ட் கிடைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் நிறையவே எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு தூங்க போயிடலாம். கண்டிப்பாக டே டைமில் வந்து யூஸ் பண்ணாதீங்க, இது night cream அப்படிங்கிறதுனால நைட் டைம் வந்து யூஸ் பண்ணுங்கள். ஸோ நான் போட்டுட்டேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தாங்க போட்டிருக்கேன். ஸோ நல்லா ஈவனாக அப்ளை பண்ணிட்டேங்க. ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா மசாஜ் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு நல்லா ஒரு 10 to 15 minutes நல்லா அந்த க்ரீம் வந்து உங்கள் ஃபேஸில் நல்லா அப்சர்வ் பண்ண விடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் போய் தூங்கிடுங்க. ஸோ மார்னிங் எந்திரிச்சு ஸோ ஒரு ஆர்கானிக் சோப் வச்சு உங்கள் ஃபேஸை வந்து கிளென்ஸ் பண்ணிடுங்க. ஸோ நம்மக்கிட்ட இருக்க சோப்பை வச்சு நீங்கள் இந்த க்ரீமை வந்து வாஷ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இமிடியேட்டாக நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நம்ம சேர்த்திருக்க பொருளுக்கு வர பெனிஃபிட்ஸ் எல்லாமே அந்த சோப்லேயும் இருக்குங்க.
ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா அதில் வந்து பொட்டேட்டோ பவுடர் இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து ஃபேஸை நல்லா இன்ஸ்டண்ட்டாக டேன் ரிமூவ் பண்ணும். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், அதோட இதையும் சேர்த்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வரும். ஸோ நீங்கள் மார்னிங் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் ஒர்க் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மைல்டான சன்ஸ்க்ரீன் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா ஒரு டே க்ரீம் போட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா உங்கள் ஃபேஸை வந்து ஒரு ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரி ஏதோ ஒன்று வந்து அப்ளிகேஷனோட போங்க. நீங்கள் டேரெக்டாக அப்படியே போனீங்க அந்த சன்லைட்டில் அப்படின்னா நம்ம ஊர் வெயிலுக்கு நம்ம ஸ்கின் வந்து சுத்தமாக டேமேஜ் ஆகிடுங்க. ஸோ இந்த நைட் க்ரீமோட பெனிஃபிட்ஸ்லாம் அப்புறம் உங்களுக்கு கிடைக்காமையே போயிடும். அண்ட் வந்து இது வந்து உங்கள் ஸ்கின்னை வந்து ஒரு ரேடியன்ட் க்ளோ ஆக்குங்க. ஸோ நான் ஆல்ரெடி இந்த க்ரீம் யூஸ் பண்ணி ரிசல்ட்ஸோட ஒரு வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், அதே இதில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் மெசேஜ் பண்ணுங்கள். அண்ட் கீழே தெரியிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until the next, bye from Vinodhini. Bye.
இந்த க்ரீம் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னோடய ஃபேஸ் வந்து இப்படி தான் இருந்துச்சு. இங்கே பாருங்கள், அண்டர் ஐ டார்க் சர்க்கிள்ஸ் இருக்குது. அது கூடவே பாருங்கள், எனக்கு ஃபேஸில் வந்து நிறைய பிளாக் டாட்ஸு அண்ட் பிம்பிள்ஸ் எல்லாம் இருந்துச்சு. ஸோ அப்போ இந்த க்ரீமை வந்து நான் அப்ளை பண்ணிகிட்டே வந்தேங்க. இது வந்து நான் உங்களுக்கு காட்டுறது வந்து 7th டே. ஸோ 1 வீக்கில் வந்து எனக்கு நல்லாவே ரிசல்ட் கிடச்சிது. நம்மளுடைய கோட் மில்க் ஆர்கானிக் சோப் இருக்கு இல்லைங்களா, உளுந்து இதெல்லாம் போட்டது. ஸோ அதை வச்சு தான் நான் வந்து கிளென்ஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து க்ரீமை தண்ணி போட்டு ரிமூவ் பண்ணிட்டு இப்போ சோப் போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கிறேன். ரொம்ப ரப் பண்ண வேணாம், ஜென்டிலாக ரப் பண்ணுங்கள். நார்மல் வாட்டரில் உங்களுக்கு மூஞ்சி கழுவிட்டு அப்படியே நான் லைவ் ரிசல்ட் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம சோப்பில் வந்து மைல்டாக தான் நுர வரும். ஸோ இங்கே பாருங்கள், என்னோடய டார்க் சர்க்கிள்ஸ் எல்லாமே நல்லா கம்மியாக இருக்குது. அண்ட் பிம்பிள்ஸ் எல்லாமே வந்து ஃபேட் அவுட் ஆகிருக்குங்க. பிம்பிள் வந்த மார்க்லாம் பிம்பிள்ஸுமே 1-2 தான் எனக்கு மோஸ்ட்லி வரும். ஸோ அதுவுமே வந்து போயிருக்கு. ஸோ நல்லாவே வந்து ஃபேர் ஆகிருக்கு ஸ்கின்னு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுங்க, நம்மளோட ஃபோட்டோஸ் யூஸ் பண்ணி மீஷோன்ற ஆப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ராடக்ட்ஸ் மாதிரியே சேல் பண்ணிகிட்ருக்காங்க. அதெல்லாம் ஃபேக். நம்மளோட ப்ராடக்ட்ஸ் எந்த ஆப்லேயும் வெப்சைட்லேயும் கிடைக்காதுங்க. கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பரில் மட்டும் தாங்க நம்ம ப்ராடக்ட்ஸ் வந்து வாங்க முடியும். ஸோ இனிமேல் வந்துட்டு ஸோ என்னோடய ஃபோட்டோஸ் இருக்குது அப்படிங்கிறதுக்காக அந்த ப்ராடக்ட் வாங்காதீங்க. ஏன்னா இது சொன்னதே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் தான் நிறைய பேர் சொன்னதுக்கு ரொம்பவே தேங்க்ஸுங்க.